நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கொல்லையில் விளைஞ்ச ஒரு பரங்கிக்காங்க இது. இங்க பாருங்க, பச்சை பரங்கி. இந்த பரங்கிக்காய் வந்து பூசணி வகையை சேர்ந்தது. பூசணியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சர்க்கரை பூசணி, மற்றொன்று வந்து வெண்பூசணி. இந்த சர்க்கரை பூசணி வகையை தான் சார்ந்தது தான் அந்த பரங்கிக்காய். இதோட மருத்துவ குணம் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் பரங்கிக்காய் சாப்பிட்ருப்பீங்க. உடல் எடையும் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பரங்கிக்காய் ஜூஸை டெய்லி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இதில் வந்து பெக்டின் என்கிற வேதிப்பொருள் இருக்குது. அது அந்த வேதிப்பொருள் வந்து நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை படிப்படியாக குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் சில பேர் அவதிப்படுவீங்க. அப்படியே பார்த்தவங்க அந்த பரங்கிக்காய் ஜூஸ் எடுத்து கொஞ்சோண்டு தேன் கலந்து குடிச்சிங்கன்னா நல்ல நல்ல நிம்மதியான உறக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜூஸை தலைக்கு தடவி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு குளி குளிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தலைக்கு குளிர்ச்சி ஏற்படும், முடி உதிர்வும் கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்த நாளங்களில் ஏற்படுற அடைப்பை போக்கி மாரடைப்பு ஏற்படுறதை தடுக்குது. டெய்லி இந்த பரங்கிக்காயோட விதையை டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு முழுவதுக்குமே ஆரோக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க இந்த பரங்கிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம உடம்புல உள்ள இரும்பு சத்து குறைபாட்டை இந்த பரங்கிக்காய் முற்றிலும் தடுக்குது. அப்படியே பார்த்தா அற்புதமான இந்த பரங்கிக்காய் கிடைச்சா எடுத்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஜூஸ் வச்சும் சாப்பிடுங்க.